முரளி வந்து அந்த சந்திராவுக்கு உடம்பு சரியில்லாததுனால சரி நம்ம தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம், இல்லைன்னா இவ தொல்லை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. முரளி வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஆகாஷ் போயிட்டு முரளி கிட்ட உங்ககிட்ட நான் தனியாக கொஞ்சம் பேசணும் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. ராகவ் இருந்துகிட்டு அந்த சந்திரா பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஏதோ சொன்னீங்களே அதான் அந்த பழசெல்லாம் ஞாபகம் இருக்குன்ற மாதிரி பேசுனீங்க, எனக்கு என்னவோ உங்க மேல டவுட்டா தான் இருக்கு. அதுக்கு முரளி இருந்துகிட்டு என்ன ராகவ் எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த சந்திரா வந்து வீட்டுக்கு வந்தது உங்க மூலியமா மறைமுகமா என்னை வந்து தாக்குனீங்க, இப்போ டைரக்டா வந்து என்னை தாக்கலன்னு சொல்லிட்டு போர் நடத்துறதுக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு சொன்னதும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ என்னதான் வேணும், என்னை தாக்கணுன்றதுக்காகவே நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க போல கிளம்பி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அபி இருந்துகிட்டு ஆமாங்க சார், இப்பதான் உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்திருக்குல்ல, இதுக்கு மேலதான் ஆட்டமே ஆரம்பமாக போகுது பாருங்க. அந்த டைம்ல ஆகாஷ் வந்துட்டு அபி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, எதுவா இருந்தாலும் நாங்க பேசிக்கிறோம், நீ எதுவுமே பேசாத. அந்த டைம்ல முரளி வந்துட்டு இப்ப எதுக்காக என்னை வந்து இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியல, உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னதான் வேணும் அப்படின்னு சொன்னதும் ராகவ் இருந்துகிட்டு உன்னோட கேடு கெட்டத்தனத்தை நான் வந்து நிரூபிப்பேன்டா. முரளி வந்துட்டு ஓ சவாலா அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே வந்துட்டு சவால், நாங்க தாண்டா வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. அந்த டைம்ல முரளி இருந்துகிட்டு சேலஞ்ச், ஐ ஆம் வெயிட்டிங், இதுக்கு மேல நம்ம எல்லாரும் களத்துல சந்திக்கலாம், இப்ப எதுக்காக நான் டைம் வேஸ்ட் பண்ணணும். முரளியோட விஷயத்த சீக்கிரமா நிரூபிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. நேத்து நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ண புனிதா மேரி அவர்களுக்கு மிக்க நன்றி.